சிவாய மகாபெரிவா தொடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய மைண்ட்ஸ் பே நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். எனக்கு ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் வந்துச்சு. என்ன வந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஸ்டோரி சொல்கிறது எங்களுக்கு ஈஸியாக இருக்குது, நீங்கள் டெக்னிக்காக சொல்கிறது எங்களுக்கு சட்டுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, பட் நீங்கள் ஸ்டோரியாக சொன்னீங்கன்னா கான்செப்ட் எங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம அந்த டெக்னிக்கை இன்றைக்கி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புத்தருடைய ஒரு ஸ்டோரின்னு வச்சுக்கோங்களேன். என்னத்துக்கு சொல்ல போகிறோம் அந்த கதையை அப்படின்னா, நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. நமக்கு அது நிறைய டெக்னிக்லாம் போட்டிருக்கோம். ஆனால் இப்போ கதை மூலமாக சொல்லும்போது உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். அந்த எண்ணங்கள்லேருந்து நம்ம எப்படி விடுபடுறது, எளிமையாக எப்படி விடுபடுறது அப்படிங்கிறத அந்த கதையில் சொல்ல போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் புத்தர் அப்படிங்கிறதால தான் புத்தர் கதையை செலக்ட் பண்ணேன். புத்தர்கிட்ட ஒரு இளைஞர் வரார், பணக்கார இளைஞர்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, நம்ம சின்ன பிள்ளையில என்ன கேட்டால் நான் இன்ஜினியர் ஆவேன், நான் டாக்டர் ஆவேன், நான் கலெக்டர் ஆவேன், ஒரே பர்சனே 1008 சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி அந்த பையனுக்கும் ஒரு எண்ணம், சின்னதுலேருந்து ஒரு எண்ணம் வந்திருக்கு. இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா, புத்தருடைய சொற்பொழிவெல்லாம் கேட்கும்போது பார்க்கும்போது புத்தர் பின்னாடி இவ்வளோ பேர் வராங்களே, அப்போ நம்மளும் துறவியானா எல்லோரும் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, புத்தரை போய் பார்த்து நானும் துறவி ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். புத்தர் சிரிச்சுக்கிட்டு சரிப்பா அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அங்கே தங்க சொல்கிறாரு அவங்க மடத்தில். அடுத்த நாள் காலையில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம வழக்கப்படி என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம வந்து யாசகம் பெற்றதாக சாப்பிடணும். நம்ம வந்து அடுத்தவங்ககிட்ட போய் கேட்டு வாங்கி அந்த சாப்பாட்டை தான் நம்ம வந்து சாப்பிட்ணும், நம்ம வந்து வேறு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க புத்தர். இவருக்கு அப்பயே ஒரு மாதிரி நெருடலாக இருக்குது. உடனே திரும்ப புத்தரே சொல்கிறார், உனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா நீங்கள் பல பேருக்கு போட்டிருப்பீங்க, இப்போ நீங்கள் போய் அதே ஊரில் கேட்கணும் அப்படின்னா உங்களுக்கு அது கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் சொல்கிற ஒரு வழிமுறையை நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். நம்ம இதிலேருந்து ஒரு 2 மைல் தாண்டி பெண் துறவிகள் எல்லாமே வந்து குடிசை போட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் அங்கே போங்க, அங்கே நான் ஒரு பெண் துறவியை சொல்கிறேன், அந்த துறவி வீட்டுக்கு போய் நீங்கள் சாப்பாடு கேளுங்க, அவங்க நீங்கள் யாசகம் கேட்டதுக்கு அவங்க வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, நீங்கள் அங்கே சாப்பிட்டு வாங்க. இது நான் வந்து எவ்வளோ நாள் நீங்கள் அங்கே போய் யாசகம் வாங்கி சாப்பிட்ணுன்னு சொல்கிறேனோ அவ்வளோ நாள் நீங்கள் அந்த பெண் துறவி வீட்டில் தான் நீங்கள் யாசகம் வாங்கி சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போய் வேறு எங்கேயாவது யாசகம் பெற்று சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் அந்த இளைஞருக்கு அறிவுரை சொல்லிடுறாங்க. இவர் மறுநாள் எப்படி இருப்பாங்களோ எங்கே இருப்பாங்களோ எல்லாத்தையும் கனவு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே போகிறார். அங்கே போய் அந்த துறவி வீட்டை கண்டுபிடிச்சிடுறார். கண்டுபிடிச்ச உடனே அங்கே போன உடனே அந்த பெண் துறவி வந்து வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே உட்கார சொல்லிட்டு, இருங்க நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு வந்து 1008 எண்ணங்கள் ஓடுது. நம்ம வந்து நம்ம வீட்டில் இருந்தோம்னா நமக்கு எவ்வளோ பெரிய தட்டு வரும், அந்த தட்டில் எவ்வளோ சாப்பாடுகள் இருக்கும், என்னென்ன வகையறாக்கள்லாம் நமக்கு இருக்கும், நமக்கு பிடிச்சதை சாப்பிடுவோமே, ரசித்து சாப்பிடுவோமே, ருசித்து சாப்பிடுவோமே, இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இதில் இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்னுலாம் நம்ம சொல்லிக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லி அந்த இளைஞருக்கு வந்து எண்ணங்கள் வருது. அடுத்த நிமிஷம் அவர் பார்க்கும்போது அதே மாதிரி தட்டில் அவ்வளோ வகையறாக்களோட சாப்பாடை கொண்டு வந்து அந்த பெண் துறவி வைக்கிறாங்க. இவருக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. நம்ம இங்கே என்ன கொடுப்பாங்களோ, பத்துமோ பத்தாவது எப்படிலாம் யோசிச்சுட்டு உட்காந்துருந்தா இவங்க நம்ம யோசிச்சபடியே சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்குறாங்களே அப்படின்னு ஷாக் ஆயிட்டார். சரின்னு சாப்பிட்றாரு. சாப்பிடும்போதே அவருக்கு அடுத்த எண்ணம் வந்துடுது. என்ன எண்ணம் வருது தெரியுமா? நம்ம சாப்பிட்ட உடனே ஒரு 10 நிமிஷம் குட்டி தூக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தானே நம்ம ஏஞ்சி போவோம், நம்ம அந்த மாதிரி இங்கே செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அடுத்த எண்ணம் வருது. அடுத்த எண்ணம் வந்த உடனே அந்த பெண் துறவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இங்கேருந்து மடத்துக்கு போகணுன்னா 2 மைல் தூரம் ஆகும், உடனே நீங்கள் போக வேணாம், நீங்கள் இங்கே வந்து கொஞ்சம் நேரம் படுத்து ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறமேலா போங்க. ஆனால் திரும்பி அவருக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது, இந்த பெண் துறவி நம்ம நினைக்கிறதெல்லாம் செய்கிறாங்க சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கார். உடனே அந்த பெண் துறவியை பார்த்து கேட்குறாங்க, நான் சொல்கிறது, நான் மனசுக்குள்ளே நினைக்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ஏதாவது மந்திரவாதியா, ஏதாவது மந்திரம் கிந்திரம் போடுறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த பெண் துறவி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, நான் புத்தர்கிட்ட வந்துட்டேன், புத்தர் தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய கொடை, அவரை மீறி நமக்கு எதுவுமே கிடையாது, அவரை நம்பி நாங்கள் வந்ததுனால எங்களுக்குன்ற எண்ணம் எதுவுமே எங்களுக்கு தோணறதில்லை, சுய சிந்தனை அப்படிங்கிறது நமக்கு யோசிக்கிறதே கிடையாது. அப்போது அடுத்தவங்க என்ன யோசிக்கிறாங்கங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும், அப்போ நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் துறவினோட ஒரே ஓட்டம் அந்த இடத்த விட்டு ஓடிட்டார் அந்த இளைஞர். நம்ம வேற எதையாவது யோசிச்சு அவங்க அதையும் சொல்லிட போகிறாங்கன்ட்டு பயந்து அடிச்சுக்கிட்டு ஓடிட்டார். ஓடி போய் நேராக புத்தர்கிட்ட நிற்கிறார். நான் வந்து யாசகம் பெற்று கூட சாப்பிட்டுக்கிறேன், அந்த வீட்டுக்கு இனிமேல் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொத்த காலில் நிற்கிறார். ஆனால் புத்தரோ 2 காலில் நின்றுட்டே சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நீ அந்த வீட்டுக்கு தான் போயாகணும், என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு இவர். இல்லைப்பா, நீ வந்து துறவி ஆகணும் அப்படின்னா நீ அந்த வீட்டுக்கு தான் போகணும், எவ்வளோ நாள் நான் சொல்கிறேனோ அவ்வளோ நாள் நீ அந்த வீட்டுக்கு தான் போய் யாசகம் பெற்று சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் மனசில் பட்டதை அவர் சொல்கிறார் புத்தர்கிட்ட, அவங்களும் ஒரு பெண் துறவி, நானும் ஒரு இளைஞன், ஏதோ ஒரு சூழ்நிலையில நான் தப்பாக யோசிச்சுட்டேன்னா அவங்க அதை நினச்சிட்டாங்க, அவங்களுக்கு அது தெரிஞ்சிருச்சுன்னா அதை விட அசிங்கம் எனக்கு இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது, அப்போ நான் எப்படி அங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ தான் அவர் சொல்கிறார், இதுதான் வேணும், நாம் நினைப்பதை கடவுளும் தெரிந்து கொள்வார், நாம் நினைப்பதை அடுத்தவர்களும் கண்டுபிடித்து விடுவார்கள் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுனாலே நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பாதுகாப்பாக எடுத்து வைப்போம். தேவையானதை மட்டுமே சிந்திக்க ஆரம்பிப்போம். அப்போது நீ அங்கே தான் போகணும் அப்படின்னு சொல்கிறார். சரி, வேற வழி இல்லாமல் அவர் போகிறார். 2 மைலுக்கு அப்போ அரை மணி நேரம் நடந்தார்னா இப்போது 1 மணி நேரம் நடக்கிறார். நடந்து பொறுமையாக ஒவ்வொரு அடியையும் என்ன செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி பேசணும், அங்கே எப்படி இருக்கணும், சாப்பாடு வாங்குற வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணும், சாப்பிடும்போது எப்படி இருக்கணும்னு எல்லாத்தையும் மனுஷன் யோசிச்சு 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 செய்கிறார். அப்படியே பழகிடுது. அவருடைய எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக அவருடைய கண்ட்ரோல்குள்ளே வந்துடுச்சு. அப்போது அவருக்கு தேவையற்ற சிந்தனைகள் வரவே இல்லை. இதுதான் புத்தருடைய கதையில் நாம் கற்றுக்க வேண்டியது. நம்ம யோசிக்கிறது கடவுளுக்கு தெரியும், யூனிவர்ஸ்க்கு தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம யோசிச்சிட்டோம்னாலே நம்மளுடைய எண்ணங்களை நாம் சரி செய்ய முடியும். தேவையற்ற எண்ணங்களை அவாய்ட் பண்ணுறது ஈஸி தான் இல்லைங்களா? இப்போ இந்த கதை நமக்கு ஈஸியாக சொல்லிடுச்சிங்களா? நன்றி, வணக்கம், நல்லதே நடக்கும்.